பஞ்சமியில் வராஹி வழிபாட்டின் சிறப்பு. சப்த கன்னியர்களில் ஒருவரான வராகி தேவியை பஞ்சமியில் வழிபடுவது மிக சிறப்பு. கவலை, துக்கம் என்று கலம்பு கலங்குபவர்களின் கண்ணீரை துடைப்பவள் வராகி. வாராகி தேவிக்கு அஸ்வரூபா, மகாவராகி, மந்திரவாராகி என்றெல்லாம் வடிவங்கள் இருக்கிறது என்றும் நான்கு, எட்டு, பதினாறு கரங்களுடன் காட்சி தருபவள் என்றும் கூறப்படுகிறது. திதிகளில் பஞ்சமி சிறப்பான திதி என்பதால் பஞ்சமி திதி அன்று வராகி அம்மனை நினைத்து விரதம் இருந்து வழிபடுவதால் செல்வங்கள் தேடி வரும். அமாவாசை அல்லது பௌர்ணமி கழித்து வரும் ஐந்தாவது நாளே பஞ்சமி எனப்படும். அதேபோல சப்த கன்னிகள் எழுவரில் வராகி ஐந்தாவதாக இருப்பவள். அம்பிகையிடமிருந்து தோன்றிய சப்த கன்னியர்கள் முறையே பிரம் பிராமி, மாகேஸ்வரி, வைஷ்ணவி, கௌமாரி, வராகி, இந்திராணி மற்றும் சாமுண்டி ஆவார்கள். ஐந்தின் சிறப்புகள். பஞ்சாங்கம்: திதி, வாரம், நட்சத்திரம், யோகம், கரணம். பஞ்சபுராணம்: தேவாரம், திருவாசகம், திருவிசைப்பா, திருப்பல்லாண்டு, திருத்தொண்டர் புராணம். பஞ்சபூத தலங்கள்: காஞ்சிபுரம், திருச்சி திருவானைக்காவல், திருவண்ணாமலை, திருக்காளத்தி, சிதம்பரம். இறைவனின் ஐந்தொழில்கள்: ஆக்கல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல். பஞ்ச சபைகள்: இரத்தின சபை, கனக சபை, வெள்ளி சபை, தாமிர சபை, சித்திர சபை. பஞ்சமுகங்கள்: சிவன், தத்புருஷம், அகோரம், சத்யோஜாதம், வாமதேவம், ஈசானியம். பஞ்சாமிர்தம்: பால், தயிர், சர்க்கரை, நெய், தேன். பஞ்சகவ்யம்: பால், தயிர், நெய், கோமியம், சாணம். வழிபாடு: நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வாசனை மலர்கள் சாற்றி தூபங்கள் போட்டு வராகி தேவியை வணங்க வேண்டும். பஞ்சமி திதியன்று பிரம்ம முகூர்த்தத்தில் வராகி தேவியின் காயத்ரி மந்திரத்தை படிக்க ஆரம்பித்து தொடர்ந்து படித்து வர வேண்டும். பசும்பால் அல்லது இனிப்புகளை நிவேதமாக படைக்கலாம். வராகி அம்மனை வழிபடுபவர்கள் வெள்ளை மொச்சை பயிரை வேக வைத்து அதனுடன் தேன் மற்றும் நெய் கலந்து நெய்வேத்தியமாக படைத்து வழிபட்டு வர வேண்டும். செவ்வாய், வெள்ளி, ஞாயிற்றுக்கிழமைகளில் வராகியை வழிபடுவது கூடுதல் பலனையும் பலத்தையும் வளத்தையும் தந்தருளும். வராகி அம்மனை வழிபடுவோருக்கு மூன்று லோகத்திலும் எதிரிகள் இருக்க மாட்டார்கள் என்பதால் பஞ்சமி திதியன்று வராகியை வழிபடுவது பெரும் சிறப்பாகும். பலன்கள்: வழக்குகள் சாதகமாகி எதிரிகளின் பலம் குறைந்து உங்களது பலம் அதிகரிக்கும். புத்தி ஞானம் சித்திக்கும், வெற்றி வாகை தேடி வரும். கல்வி தனவசியமாகும். தொழில் வியாபாரம் விருத்தி அடைந்து செழிக்கும். கண் திருஷ்டி செய்வினை கோளாறுகள் அகலும். பயம் தெளிந்து மனதில் துணிச்சல், தைரியம், தன்னம்பிக்கை அதிகரிக்கும்.
வராகி காயத்ரி மந்திரம். ஓம் ஷியாமளாய வித்மஹே ஹலஹஸ்தாய தீமஹி தன்னோ வராகி பிரசோதயாத். வராகியின் காயத்ரி மந்திரத்தை வாழ்நாள் முழுவதும் முறைப்படி படித்து வந்தால் மந்திர சித்துகள் கூட வசப்படும் வாய்ப்புண்டு. இந்த கட்டுரை உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.